ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வென்னஸ்டே குரோதி மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன் ஜனவரி இன்று நவமி நட்சத்திரம் இன்று மாலை நாலு முப்பத்தஞ்சு வரை அஸ்வினி பின்பு பரணி திதி இன்று பிற்பகல் ரெண்டு ப பதினாறு வரை நவமி பின்பு தசமி யோகம் மரண யோகம் சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம் நல்ல நேரம் காலை ஒம்பதரை டு பத்தரை மாலை நாலரை டு அஞ்சரை கௌரி நல்ல நேரம் காலை பத்திர டு பதினொன்று மாலை ஆறரை டு ஏழு ராவுகாலம் பன்னெண்டு டு ஒன்றரை எமகண்டம் ஏழு டு ஒன்போது புளிகை பத்திர டு பன்னெண்டு சூளம் வடக்கு இன்றைய ராசிப்பலன் மேஷம் பொறுமை ரிஷபம் அன்பு மிதினம் போட்டி கடகம் அச்சம் சிம்மம் வெற்றி கண்ணி ஆதரவு பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசிப்பலனை கூறுவர் ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும் கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனல்குள்ளே போய் பாருங்கள் தனம் விருட்சிகம் நிம்மதி தனுசு கவனம் மகரம் உற்சாகம் கும்பம் பிரீதி மீனம் ஆக்கம் தன்னம்பிக்கை வார்த்தை வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தையை போல் இரு அதற்கு அவமானம் தெரியாது விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி எல்லாரும் பார்ப்பது நம் ஸ்டேட்டஸ் தான் அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை புத்தர் நன்றி வணக்கம் ஒரு குட்டி கதை வாழவே பிடிக்கலங்க ஒரு நாள் அன்பு என்பவர் ரொம்பவும் சோர்ந்து போய் காணப்பட்டார் அவருக்கு வாழ்க்கையை பிடிக்காமல் போய்விட்டது அவர் வாழ்க்கையை வாழ்வதற்கே வெறுத்து விட்டார் அதனால் விரக்தியோடு சாலை ஓரமாக சென்று கொண்டிருந்தார் அவர் செல்லும் வழியில் ஒரு காடு தென்பட்டது அந்த காட்டிற்கு சென்றபோது அந்த காட்டில் ஒரு பெரியவரை சந்தித்தார் அந்த பெரியவரிடம் அன்பு தன் முடிவை தெரிவித்தார் தான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதற்கான ஒரே ஒரு காரணத்தை சொன்னால் கூட தனது முடிவை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பதாக அன்பு கூறினார் அதை கேட்ட அந்த பெரியவர் புன்முருவல் பூத்தார் காட்டிற்குள் அற்புதமாக அமைந்திருக்கும் அவரது குடிலுக்கு அழைத்து சென்றார் அவரது குடிசை மூங்கில் தோப்புக்குள் அமைந்திருந்தது சுற்றிலும் பூச்செடிகளாக இருந்தன தெரிகிறதா குடிசைக்கு வெளியே இருந்த கட்டிலில் உட்கார வைத்த பெரியவர் சுற்றி எல்லாம் காட்டி அன்பிடம் கேட்டார் இவை என்னவென்று தெரிகிறதா ஏன் தெரியாது பூச்செடிகளும் மூங்கில்களும் என்றார் அன்பு இவற்றை நான் தான் விதை போட்டு வளர்த்தேன் என்றார் பெரியவர் ஓ அழகாக வளர்ந்துள்ளதே என அன்பு ஆச்சரியப்பட்டார் இந்த பூச்செடிகளையும் இந்த மூங்கில் தோப்பில் உள்ள மூங்கிலையும் நான் ஒன்றாகத்தான் நட்டேன் என்றார் அந்த பெரியவர் அவர் சொல்வதை அன்பு வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார் இந்த பூந்தோட்டத்தையும் இந்த மூங்கில் தோப்பையும் ஒரே நேரத்தில் நிலத்தை கொத்தி விதை தெளித்தேன் நன்றாக சூரிய ஒளி கிடைக்கும்படி செய்தேன் காலம் தவறாமல் உரமிட்டேன் களை எடுத்தேன் நீர் பாய்ச்சினேன் இந்த பூச்செடிகள் வேகமாக முளைவிட்டு வளர்ந்து விட்டன அழகிய வண்ணங்களில் பூப்பூத்து மனம் பரப்பின மூங்கில் விதைகள் மட்டும் ஒரு வாரமாகியும் முளைவிடவில்லை ஆனால் நான் தளர்ந்து விடவில்லை இரண்டு வாரங்களாயின மூங்கில் விதைகள் முளைவிடக் காணும் அப்போதும் நான் தளர்ந்து விடவில்லை மூன்று வாரங்களாயின மூங்கில் விதைகளிலிருந்து ஒரு அசைவும் காணும் அப்போதும் நான் தளர்ந்து விடவில்லை ஐந்து ஆறு ஏழு என்று வாரங்கள் ஓடிக்கொண்டிருந்தன மூங்கில் விதைகள் முளைப்பதாயில்லை கடைசியில் எட்டாவது வாரம் அதாவது அறுபது நாட்களுக்குப் பிறகு பூமியை பிளந்து கொண்டு மஞ்சள் நிறத்தில் சின்ன சின்ன தளிர்கள் வெளிவந்திருந்தன அந்த நேரத்தில் இந்த பூச்செடிகளோடு ஒப்பிடும்போது அது மிகவும் சின்ன உருவம்தான் ஆனால் வெறும் ஆறு மாதங்களில் நூறு அடிக்கும் மேலாக விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து விட்டன ஒரு நாளைக்கு ஒரு மீட்டர் உயரம் என்று வேகமாக வேகமாக வளர்ந்து இப்போது தோப்பாய் நிற்கின்றன அந்த விதைகள் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் முளைப்பதற்கான சூழலுக்கு போராடி இருக்கின்றன நம் கண்ணுக்கு தெரியாமல் பூமி கீழ் வேற்பாய்ச்சி அதன் மீட்சிக்கு காரணமாய் நின்றன இறைவன் யார் மீதும் சுமக்க முடியாத பாரத்தை சுமத்தி விடுவதில்லை என்பதை எப்போதும் மறக்கக்கூடாது உனது முடிவிலிருந்து உன்னை மாற்றிக்கொள்ள ஒரு காரணத்தை காட்டச் சொன்னார் அதற்கான ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உனக்குள்ளாகவே இருப்பதை நீ பொறுமையுடன் சிந்தித்தால் தெரிந்து கொள்ளலாம் உன்னுடைய இத்தனை நாள் போராட்டங்களும் துன்பங்களும் கவலைகளும் ஒரு மீட்சிக்கான போராட்டமாகவே காண வேண்டும் மூங்கில் விதைகளைப் போல உனது வேர் பாய்ச்சலுக்கான அவகாசம் இது அடுத்தது யாருடனும் உன்னை ஒப்பிடாதே ஒவ்வொருவரும் தனித்தனி திறமையானவர்கள் மூங்கிலோடு இதோ இந்த பூச்செடிகளை ஒப்பிட முடியாது அதுபோலதான் அடுத்தவரோடு நம்மை ஒப்பிடுவதும் உனக்கும் காலம் இருக்கிறது நீயும் உயரமாய் வளர்த்தான் போகிறாய் இந்த மூங்கில் உயரத்திற்கு நீ வளர்வதற்கு உனது முயற்சிகளை அதிகரித்து மூங்கிலைப் போல வீரியமாய் வளர்ந்து விண்ணை தொடு துன்பத்திலும் இன்பத்திலும் நீ நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான விஷயம் இந்த நிமிடம் நிரந்தரமில்லை பண்ணுங்க சப்போர்ட் என்பதுதான்